ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகள் பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகள் வந்து ஏற்கனவே வந்து பார்ட் ஒன் பா போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து part2. இன்றைக்கி வந்து என்ன புணர்ச்சி பார்க்க போகிறோம் அப்படின்னா உயிரீற்று புணர்ச்சியும் மெய்யீற்று புணர்ச்சியும் இது ரெண்டும் வந்து பார்க்க போகிறோம். இந்த உயிரீற்று புணர்ச்சி வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விதி கொடுத்துருக்கேன். அதாவது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் க ச த ப மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த நிலைமொழி இருக்கு இல்லையா, அதுல ஈற்றெழுத்து உயிரெழுத்தா வந்து வருமொழியில வல்லின எழுத்துக்கள், அதாவது வல்லின எழுத்துல என்னென்ன எழுத்து, க ச த ப வல்லின எழுத்துக்கள் வந்தா இந்த எழுத்துக்கான மெய்யெழுத்து மிகும் அப்படிங்கிறது தான் இந்த விதியினுடைய ரூல்ஸ். மறு டைம் சொல்றேன், நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து அதாவது கடைசி எழுத்து வந்து உயிரெழுத்தா வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து வந்து வல்லின எழுத்தா வந்தால், வல்லின எழுத்துல எதெல்லாம் க ச த ப இந்த நாலு வல்லின எழுத்தும் வந்தா அதுக்கான மெய்யெழுத்து மிகும் அப்படின்னு சொல்றது தான் இதுக்கான இந்த ரூல்ஸுக்கான மீனிங்கு. வாங்க இதில் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பலா ப்ளஸ் சுளை. இப்போ இதை பிரிச்சிங்க அப்படின்னா இல் ப்ளஸ் ஆ. அப்போ அந்த ஆங்கிறது என்ன, நமக்கு உயிரெழுத்து. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க உயிர் முன். உயிர் முன்னுன்னா அடுத்து வருமொழியில உள்ள முதல் எழுத்தை தான் வந்து முன்னுன்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் எழுத்து தான் முன். முன்கையில இது என்ன எழுத்து, நமக்கு வல்லின எழுத்து. அது வந்து வல்லின எழுத்தா இருந்தா, அந்த வல்லின எழுத்துல காசாதாப இருந்தால் இதனுடைய மெய் வந்து மிகும். அப்போ சூனுடைய மெய் எழுத்து என்ன, இச்சு, அதுதான் மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பலாச்சொலை அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, பனி பிளஸ் போர், பனிப்போர். இப்போ இதை வந்து பிரிச்சிங்கன்னா இன் பிளஸ் இ. அப்போ ஈங்கிறது என்ன, உயிரெழுத்து. அதன் முன் வந்து என்ன வந்திருக்கு, போங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்போ வல்லின எழுத்து வரும்போது அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த எழுத்து வந்து மெய்யெழுத்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்பு, போங்கையில் இப்பு மெய்யெழுத்து, அப்போ பனிப்போர். ஓகேவா? அடுத்தது வந்து திணை பிளஸ் துணை. திணை இதை பிரிங்க, இன் பிளஸ் ஐ. அப்போ ஐங்கிறது என்ன, உயிரெழுத்து. உயிர் முன் என்ன வந்திருக்கு, வல்லின எழுத்து காசாதாப அது வந்திருக்கு. அப்போ அந்த என்னுடைய மெய்யெழுத்து மிகும். அப்போ திணை துணை அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்தது வந்து உயிரீற்று புணர்ச்சியில உடம்பெடு மெய் இது வந்து பார்க்க போறோம். உடம்பெடு மெய் அப்படின்னா என்னன்னா உயிர் முன் உயிர், அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்தும் உயிரெழுத்தா வந்து வருமொழி முதலெழுத்தும் உயிரெழுத்தா வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க, உடம்பெடு மெய்ங்கிறது ரெண்டு எழுத்து, இவ்வுங்கிற எழுத்தும் இ அப்படிங்கிற எழுத்து ரெண்டு எழுத்து. அது எந்தெந்த இடத்துல வந்து புணரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இந்த விதி பார்ப்போம். இ இ ஐ ஆகியன முன் உயிர்வரின் இ தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிக்கான பொருள் என்ன அப்படின்னா, நிலைமொழி ஈற்றுல ஈயோ அல்லது ஈயோ ஐ இது வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வந்தால் என்ன ஒரு மெய் தோன்றும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஈங்கிற இந்த உடம்பெடுமை தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த லி இதை வந்து பிரிப்போம். இல் ப்ளஸ் இ. அப்போ என்ன வந்திருக்கு? இந்த ஈ வந்திருக்கா? அப்போ நிலைமொழி ஈற்றில் ஈ வந்திருக்கு. வருமொழி முதலெழுத்து என்ன சொல்லியிருக்காங்க? உயிர் வரின். இப்போ ஆங்கிறது உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஈங்கிற உடம்பெடுமை இடையில தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிளிங்கிறது கிளி ப்ளஸ் இ ப்ளஸ் அழகு. இப்போ இதை சேர்க்கும்போது இந்த இ இந்த ஆ இது ரெண்டும் சேரும்போது எப்படின்னு சேரும்? ய அப்படின்னு சேரும். அதான் வந்து கிளி அழகு. அடுத்து தீ ப்ளஸ் எரிகிறது. இது எப்படி புணரும்? இந்த தீ அப்படிங்கிறத இத்து ப்ளஸ் ஈ அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ என்ன நமக்கு ஈற்றெழுத்தா வருது? ஈங்கிற எழுத்து ஈற்றெழுத்தா வருது. இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி சொல்ல வந்து பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் ஈற்றெழுத்து என்ன வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ ஈங்கிற எழுத்து ஈற்றெழுத்தா வருது. வருமொழி முதல் எழுத்து என்னவா வரணும்னு சொல்லியிருக்காங்க? உயிர் எழுத்து. அப்போ வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தா வந்திருக்கு. இந்த விதி வந்து நமக்கு கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும்போது இடையில என்ன தோன்றும்? உடம்பெடுமை ஈ தோன்றும். அப்போ இந்த ஈயும் ஏயையும் வந்து நீங்கள் சேர்க்கும்போது ஏ அப்படின்னு மாறும். இப்போ தீ எரிகிறது அப்படின்னு உணரும். அடுத்து பனை ப்ளஸ் ஓலை. இந்த நையை வந்து பிரிங்க, இன் ப்ளஸ் ஐ. ஓகேவா? வருமொழி முதல் எழுத்துல உயிரெழுத்து வந்திருக்கு. நிலைமொழி ஈற்றெழுத்து என்னவா வந்திருக்கு? ஐன்னு வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு இடையில என்ன உடம்பெடுமை தோன்றும் சொல்லியிருக்காங்க? ஈ தோன்றும். அப்போ ஈயையும் ஓவையும் இணைக்கும் போது இ ப்ளஸ் ஓ யோ, பனையோலைன்னு புணரும். அடுத்த விதி அ ஆ உ ஊ ஓ முன் இவ் தோன்றும். அதாவது நம்ம வந்து இப்போ ஏற்கனவே பார்த்தது வந்து இ இ ஐ முன் வந்து ஈ தோன்றும்னு பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து நிலைமொழி ஈற்றுல ஆவோ ஆ உ ஓ ஓ இது வந்தது அப்படின்னா என்ன உடம்படுமை தோன்றும்னு சொல்லியிருக்காங்கன்னா இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த ந அப்படிங்கிறத பிரித்தோம் அப்படின்னா இன் ப்ளஸ் அ ந. அப்போ ஈற்றெழுத்து என்னவா வந்திருக்கு? ஆங்கிற உயிரெழுத்தாக வந்திருக்கு. வருமொழி முதலெழுத்து என்ன வந்திருக்கு? ஆங்கிறது உயிரெழுத்து தான். அந்த மாதிரி நிலைமொழி ஈற்றுல ஆ வந்து வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தா வந்தால் என்ன உடம்படுமை தோன்றும் சொல்லியிருக்காங்க? இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இவ்வு ப்ளஸ் அ புணரும் போது வேன் புணரும். அப்போ புனவழகி. ஓகேவா? அடுத்தது பலா ப்ளஸ் இலை. இந்த லாவை பிரிச்சிங்க அப்படின்னா இல் ப்ளஸ் ஆ.
அப்போ என்ன வந்திருக்கு? நிலைமொழி ஈற்றெழுத்து ஆண் வந்திருக்கு. வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தா வந்திருக்கு. அப்படி வரும்போது இவ்வுங்கிற உடம்பெடுமை தோன்றும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் நீங்கள் சேர்க்கும் போது இவ்வு ப்ளஸ் இ வீண் மாறும், பலாவிலை. ஆனால் இதை வந்து எக்ஸாம் ஹாலில் நம்ம சடனாக யோசிக்கும் போது என்ன தோணும்? பலா இலைன்னு வருமா இல்லை பலா விலைன்னு வருமா அப்படின்னு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ இந்த ரூல்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம ஈஸியாக பலா விலைன்னு போட்டுடலாம். ஓகேவா? அடுத்து திரு ப்ளஸ் ஆரூர். இந்த ரூ இது வந்து இரு ப்ளஸ் உ. அப்போ இந்த ஊ வந்திருக்கா? வருமொழி முதலெழுத்து என்ன வந்திருக்கு? உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்படி வரும்போது என்ன நமக்கு உடம்பெடுமை தோன்றும்? இவ்வு தோன்றும். இவ்வு ப்ளஸ் ஆ சேரும்போது வா, இப்போ திருவாரூர்னு புணர்ந்துரும். அடுத்து பூ ப்ளஸ் அழகி. இதை எப்படி பிரிக்கலாம்? இப்பு ப்ளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ லாஸ்ட்டில் வந்து என்ன வந்திருக்கு? ஊன்னு வந்திருக்கு. வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்படி வரும்போது இவ்வுங்கிற உடம்பெடுமை தோன்றும். அப்போ இவ்வு ப்ளஸ் அ வேனு வந்து புணரும், பூவழகி. ஓகேவா? அடுத்து கோ ப்ளஸ் இல். இது இக்கு ப்ளஸ் ஓ அப்படின்னு பிரியும். இப்போ கடைசியாக ஓன்னு வந்திருக்கா? வருமொழி முதலெழுத்து வந்து ஈன்னு வந்திருக்கா? அதாவது உயிரெழுத்தை வந்திருக்கா? அப்படி வரும்போது இவ்வுங்கிற உடம்பெடுமை தோன்றும். அப்போ இதுவும் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். கோயிலா கோவிலா? இது வந்து கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் கோயில்னு வருமா கோவில்னு வருமா அப்படின்னு குழப்பம். அப்போ வந்து இந்த ரூல்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா நமக்கு கோவில்னா வருங்கிறது தெரிஞ்சிடும். அதனால இந்த விதிகளை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து புணரும் போது எப்படி வந்து சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வரும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்த விதி வந்து ஏ முன் உயிர் வரின் இவ் இ இரண்டும் வரும். அதாவது வந்து நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து இப்போ இதை பிரிக்கும் போது இத்து ப்ளஸ் ஏ, இந்த மாதிரி ஏங்கிற முன் உயிர் வரின் உயிரெழுத்து வரின் அது வந்து என்ன தோன்றும் அப்படின்னா இவ் இவ்வும் வரலாம் ஈயும் வரலாம், ரெண்டுமே ஏதாவது ஒன்று வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இவ்வுங்கிற உடம்பெடுமை தோன்றுது. இப்போ இவ்வு ப்ளஸ் ஆ வா தேவாரம். அடுத்து பாருங்க, அவனே நே அப்படிங்கிறத பிரிச்சிங்க அப்படின்னா இன் ப்ளஸ் ஏ தான். அப்போ இந்த ஏ வருது. அதுக்கு முன்னாடி வந்து உயிரெழுத்து வருது, அதாவது ஆங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அப்படி வந்தது அப்படின்னா இடையில வந்து இங்கே என்ன மெய் தோன்றுது? ஈ தோன்றுது. அப்போ அவனே ப்ளஸ் இ ப்ளஸ் அரசன். இந்த ஈயும் வந்து ஆவும் புணரும் போது ய அப்படின்னு வரும். அப்போ அவனே அரசன் அப்படின்னு வரும். அப்போ நம்ம இது வரைக்கும் மூணு விதி பார்த்துருக்கோம். அதை வந்து ஒரே இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. இ இ ஐ வழி யவ்வும். அதாவது வந்து நிலைமொழி ஈற்றுல இ இ ஐ வந்தது அப்படின்னா யவ்வும் அப்படின்னா ஈங்கிற மெய்யெழுத்து தோன்றும்னு அர்த்தம். அடுத்தது ஏனை உயிர் வழி. இது போக ஏனைனா மற்ற உயிர் வழி உயிரெழுத்து, அதாவது அ ஆ உ உ ஓ இது வந்துச்சு அப்படின்னா வவ்வும்னு சொல்லியிருக்காங்க. வவ்வும்னா இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றும். அடுத்தது ஏமும் இவ்விருமையும், அதாவது இந்த ஏங்கிற இந்த உயிரெழுத்து முன்னாடி இந்த ரெண்டு எழுத்துமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தது அப்படின்னா அதுதான் வந்து என்னன்னு சொல்றாங்க, உடம்படுமை என்றாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மெய்யீற்று புணர்ச்சி. நம்ம இது வரைக்கும் வந்து உயிரீற்று புணர்ச்சி பார்த்தோம். மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து, அதாவது கடைசி எழுத்து வந்து மெய்யெழுத்தா வந்தா என்னங்கிறத பா பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்தா இருந்தா என்னங்கிறத பார்த்தோம். இப்போ நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து மெய்யெழுத்தா இருக்கு, வருமொழியினுடைய முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தா இருந்தா எப்படி வந்து புணரும் அப்படிங்கிறது தான் இந்த விதி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல்னா மெய்யெழுத்து, இது மேல உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இல் பிளஸ் ஆ லா பாலாடைன்னு மாறுது. அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, பாலாடைன்னு மாறுது. அடுத்தது தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தனிக்குறில் முன் ஃபர்ஸ்ட் எழுத்து குறில் எழுத்து, ஒரே ஒரு குறில் எழுத்து இருக்குது, அதுதான் வந்து தனிக்குறில் முன் ஒற்று. ஒற்றுனா மெய்யெழுத்து, ஒற்றுனா மெய்யெழுத்து, உடல்னா மெய்யெழுத்து, அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும். தனிக்குறில் முன் ஒற்று, ஒற்றெழுத்து மெய்யெழுத்து வருது அப்படின்னு வந்து வருமொழியில வந்து உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இந்த ஒற்று வந்து இரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படின்னா கல் பிளஸ் இல், இன்னொரு இல், இரட்டுங்கிறதுனால இன்னொரு மெய்யெழுத்து, இதே மெய்யெழுத்து இன்னொரு மெய்யெழுத்து வரும், அதுதான் இரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிக்குறில் முன் ஒற்றெழுத்து வந்து மெய்யெழுத்து வந்து, தனிக்குறில்னா ஒரே ஒரு குறில் எழுத்து, அதன் முன்னாடி வந்து மெய்யெழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் இந்த ஒற்று வந்து இரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மெய்யெழுத்து இன்னொரு டைம் அந்த மெய்யெழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இல்லையும் ஆவையும் வந்து சேர்த்தோம் அப்படின்னா லா, இல் பிளஸ் அ லா, அப்போ கல்லணை அப்படின்னு மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உயிரீற்று புணர்ச்சி மெய்யீற்று புணர்ச்சி வந்து முடிஞ்சிச்சு. இதில் வந்து ரெண்டு பயிற்சி நான் கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பல்லாண்டு இச்சொல் வந்து பிரியும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பனை ப்ளஸ் ஓலை, இந்த ரெண்டு சொல்லுக்கும் இடையில தோன்றும் மெய்யெழுத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுக்கும் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இது வரைக்கும் நடத்துனது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் வந்து அடுத்த வீடியோவில் வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.